நீங்க பார்த்து கொண்டிருப்பது சட்டம் ஒரு வகுப்பறை.
நம்ம காலர் ஒருத்தங்க லைன்ல இருக்காங்க மேம், பேசிடலாம். ஹலோ ஹலோ sir, சொல்லுங்க சார், உங்க பேர் எங்க இருந்து கால் பண்றீங்க?
ஹலோ ஹலோ அம்மா, நாங்கள் சேலம் மாவட்டம் ஓமலூர்ல பேசுகிறோம்மா.
சொல்லுங்க சார்.
நாங்கள் பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணணுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு அளந்து பார்த்து எங்களுக்கு பணம் தர வேண்டியது இருக்குது. அது தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் எக்ரிமெண்ட் பத்திரம் எழுதியிருக்கிறோம்.
ஓகே.
அந்த பத்திரத்தை வச்சு கேஸ் போட்டால் செல்லுங்களா? என்ன பண்ணால் கரெக்டாக இருக்குங்க?
இந்த அக்ரிமெண்ட்டை நீங்கள் எந்த வருஷம் பதிவு பண்ணீங்க ஐயா?
பதிவு பண்ணாமே எக்ரிமெண்ட்டு நூறு பத்திரத்தை வாங்கி சைன் பண்ணி வாங்கிட்டோம்.
ஒரு நூறுரூவா பத்திரத்தில் அன்ரெஜிஸ்டர்டில் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
எந்த வருஷம் வாங்குனீங்க?
இப்போ மூணு நாலு வருஷம் ஆகுதும்மா.
லிமிட்டேஷன் ஒரு பீரியட் இருக்குது. பட் எப்படி காசு எப்படி பரிமாற்றம் பண்ணீங்க? இப்போ நாலு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, அந்த பண பரிவர்த்தனையை கண்டினியூஸ் டிரான்சாக்ஷனாக பண்ணீங்களா, இல்லை முதல்ல எடுத்த உடனே இந்த அக்ரிமெண்ட்டுக்குன்னு பண பரிவர்த்தனை முடிச்சிட்டிங்களா?
ஆமாங்க. ஆ இல்லைங்கம்மா, நாங்கள் வந்து டேஜ் அட்வான்ஸுன்னு சொல்லி ஒரு தொகை வாங்கிக்கிறோம். மொத்தம் நாலு தொகையை பண்ணி வாங்கிடுவோங்க.
அது கடைசியாக எப்போ முடிச்சிங்க இந்த அக்ரிமெண்ட்லேருந்து?
ஒரே வருஷத்தில் வேலையை முடிச்சுட்டேங்க. ஒன்பது மாதத்துல வேலையை முடிச்சுட்டேங்க.
புரியல. நீங்கள் வேலை முடிச்சிட்டீங்க, அந்த அக்ரிமெண்ட் வந்து எந்த வருஷம் போட்டீங்க?
ஆமாங்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க.
இருபத்தி ஒன்று. ஸோ இப்போ இருபத்தி நாலு இருபத்தி ஒன்றில் போட்டதுக்கு பேமெண்ட் எவ்வளோ பேமெண்ட் வரணும்?
ஆமாம். எங்களுக்கு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குதும்மா.
செக்க செக்குங்களா இல்லை க இதுங்களா டிடி? என்ன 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 மாதிரியான பேமெண்ட்? நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுத்ததாவா இல்லை வந்து
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா. அந்த டேஜ் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு பில்டிங்கில் வந்து இந்த பேஸ் மட்டும் தனியாக மூணு அடி மட்டம் ஏ என்னங்கம்மா?
பில்லெல்லாம் இருக்குது, பில்லெல்லாம் இருக்குது. எங் எப்பயாவது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்மா.
எந்த எந்த வருஷம் கொடுத்தீங்க?
நாங்கள் அப்போயே உடனே கொடுத்துட்டுங்க. இருபத்தி மூணில் தான் கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கிறாங்க.
இருபத்தி மூணே கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, ஆனால் கோர்ட்டுக்கு போகலை.
நான் கோர்ட்டுக்கு போயிட்டேங்க. கோர்ட்டில் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு ஆர்டர் தர மாட்டேங்கிறாங்க.
அதை நீங்கள் என்ன ஆர்டர் வாங்கியிருக்கீங்க? அதாவது இதை ப பட்டு கட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஓஎஸ் சூட்டில் ஏதாவது நம்பர் கொடுத்து கொடுத்துருக்காங்களா? அப்போ அதுக்கு அட்டாச்மெண்ட்டாக நம்ம
ஆமாம், இல்லை நம்பர் நாம் வேலையை முடிச்சிட்டோமா நம்பர் கொடுத்துட்டாங்க கோர்ட்டில்.
ஆ
காலதாமதப்படுத்துகிறாங்க. அதுதான் என்ன விளக்குன்னு தெரியலம்மா.
அதுக்கு தான் சொல்கிறோம். இப்போ ஓஎஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்களா இல்லை ஹைகோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்களா?
ஓ வாங்கிட்டுமா, வாங்கி ஓஎஸ் ஆர்டர் வாங்கிட்டுமா.
ஓஎஸ் ஆர்டர் இபிக்கு போகல, எக்ஸிக்யூஷனுக்கு போகல.
ஆ இன்னும் இன்னும் போகலையும். மூணு வாய்தா கொடுத்துட்டு வக்கீல் மட்டும் சொல்லியிருக்கிறாரு. எங்களை கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
இது நீங்கள் வந்துட்டு கண்டெம்ட்டுக்கு வந்து கீழே போகணுன்னா கூட எக்ஸிக்யூஷன் ஃபைல் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு சிஆர்பி மூவ் பண்ணலாம் ஹைகோர்ட்டுக்கு.
ஆ
இந்த லோயர் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கீங்க இல்லையா, எனக்கு இது சீக்கிரமாக நடத்தி கொடுன்னு போகலாம்.
அப்படிங்களாம்மா? ஆமாம்மா
இல்லை எனக்கு எக்ஸிக்யூட் பண்ண இப்போ அவங்ககிட்ட என்ன இருக்குது, ப்ராப்பர்ட்டி ஏதாவது ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் ஏதாவது அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா? இந்த பணத்தை என்ன கேட்டிருக்கீங்க?
ஆமாம்மா. அவருக்கு ஒரு பத்திரம், அவருக்கு ஒரு பத்திரம், எனக்கு ஒரு பத்திரம் எழுதியிருப்போம்.
என்ன பத்திரம் எழுதியிருக்கீங்க?
அதாங்க நூறு பத்திரத்தில் வாங்கி நான் என்ன எழுதிருக்கேன்னு அதே
அது அது இல்லையா? ஏதாவது மீடியேஷன் பேசுனீங்களா? செட்டில்மெண்ட் அவுட் ஆஃப் கோர்ட்டில் இல்லை இதை முடிச்சு கொடுக்கணும்னு கோர்ட் ஏதாவது பேசுச்சா?
கோர்ட்டில் வந்து தான் ஓஎஸ் நம்பர் கொடுத்துருக்குறாங்க.
சேலம்.
இல்லை, நீங்கள் கரெக்டாக விவரங்களை கரெக்டாக சொல்லுங்கள். அதாவது சூட்டில் ஆர்டர் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுமா.
ஆர்டர் எப்போ வாங்கினீங்க?
இப்போ ஒன்றாந்தேதி வாங்க இருக்கிறாங்க, இருபத்தஞ்சி.
இப்போ தான் வாங்கியிருக்கீங்க ஜட்ஜ்மெண்ட்டை, இப்போ ஒன்றாந்தேதி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
அடுத்தது நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டியது எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன், இபி.
வாங்கியிருக்கிறேம்மா.
நிறைவேற்று மனு.
சரிம்மா.
ஓகேவா? அதை நிறைவேற்றுன்னு சொல்லி ஒரு மனு இருக்குது. That is called execution petition.
அது அது எங்கேம்மா கொடுக்கணும்?
அதுவும் அதே கோர்ட்லேயே. இப்போ இதை இது முடிஞ்சது இல்லையா, அந்த ஆர்டரை வச்சுட்டு எப்படி இதை அட்டாச் பண்ணணும், இப்போ இன்கேஸ் அந்த கம்பெனியில் இந்த செக் இருக்குது, இந்த சொத்து இருக்குது, ஏதாவது விவரங்களை அதில் அட்டாச் பண்ணுவோம்.
ஆ.
இது எனக்கு ரெக்கவரி பண்ணி கொடுங்க, இந்த அமௌண்ட்டை நீங்கள் பறிமுதல் பண்ணி எனக்கு கொடுங்கன்ற பரிகாரத்தை கேட்போம் கோர்ட்டில். நிறைவேற்றி கொடுக்குற ப பெட்டிஷன் தான் அது எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன்.
ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க மேம். கால் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்களுடைய சந்தேகங்களை ஒரு காகிதத்திலேயோ இல்லை ஃபோன்லேயோ நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகளும் தெளிவாக இருக்கும், எந்த ஒரு பாயிண்ட்டும் விட்டுப்படாமல் இருக்கும். தொடர்ந்து பேசுவோம் மேம். ஒரு காலர் நினைச்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ சார், சொல்லுங்க சார், உங்க பேர் எங்க இருந்து கால் பண்றீங்க?
கள்ளக்குறிச்சி தாலுகா மேடம். அதாவது நான் ஒரு ப்ரா ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கினேன் மேடம்.
Okay sir.
அந்த ப்ராப்பர்ட்டி பேரில் வந்து இப்போ எதிர்த்தரப்புக்கும் வந்து பட்டா கொடுத்துட்டாங்க தவறுதலா.
ஓகே.
எங்களுக்கும் பட்டா கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
அவங்க எதிர்த்தரப்பு கேஸ் போயிருக்காங்க. கேஸ் போ அவங்க போட்டதில் வந்து நாங்கள் வந்து கவுண்டர் கிளைம் போட்டிருக்கோம்.
ஓகே.
கவுண்டர் கிளைம் போடும்போது அவங்க திரும்பி நாங்கள் கேஸ் வந்து த ஒரு சில மிஸ்டேக்கில் விட்டுட்டோம், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கணும்னு கோர்ட்டில் பண்ணுறாங்க. அப்போ வாங்க முடியுமா? நாங்கள் கவுண்டர் கிளைம் போட்ட பிறகு வாங்க முடியுமா? அவங்க Case வாபஸ் வாங்க முடியுமா?
Okay sir. ஓகே சார், நம்ம வழக்கறிஞர் எடுத்துடுப்பாங்க, சொல்லுங்க சார்.
ஓ
சார், இப்போ வந்து நீங்கள் வந்து பட்டா தவறுதலாக இருக்குதுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கீங்களா, இல்லை சொத்துரிமை கேட்டு வழக்கு போட்டிருக்கீங்களா?
இல்லை சார், ப அதாவது ப- பட்டா தவறுதலாகன்னு எதிர்பார்த்து போட்டிருக்காங்க, என் பேர்ல போட்டாங்க.
ஆ சரி சார்.
இப்போ அவங்களே போட்டுட்டு அவங்களுக்கு கேஸ் சாதகமா இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு அவங்க வக்கீல் வந்து கேஸை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லி மனு போடுறாங்க.
பட்டாவை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இவர் ஆடியோ, அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது கோட்டாட்சியர் அவருங்ககிட்ட தான் முறையாக மனு தந்து பட்டா தவறுதலாக இருந்தால் அதை ரத்து பண்ண சொல்லி ஒரு மனு தரணும் சார்.
ம் சார் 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 கோர்ட்டுக்கு போயிடுச்சு சார். அந்த வழக்கு கோர்ட்ல இருக்கு.
அது கோர்ட்டில் இருக்கிறவங்க பட்சத்தில் உரிமை சார்ந்த வழக்காக இருக்கும் சார் அது.
ஆ எதிர்பார்த்து தான் கேஸ் போட்டாங்க.
ம்
அவங்களே வந்து இப்ப நாங்க கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
ஆனா அதுக்கு முன்னாடி வழக்கு நடந்துட்டு இருக்கும்போதே நாங்க வந்து ஒரு கவுண்டர் கிளைம் போடுறோம். அந்த வழக்குல எங்களுக்கு ஒரு ஒரு உத்தரவு வேணும் அப்படின்னு சொல்லி போடுறோம்.
ம்
இப்ப அந்த கவுண்டர் கிளைம் இருக்கும்போது அவங்க கேஸை வாபஸ் வாங்க முடியுமா?
வழக்கு வாங்க முடியாது, வழக்கு வாங்க முடியாது.
அதுதான் என்னோட கேள்வி.
அதே சமயம் உரிமை சார்ந்த உங்களோட வழக்கு உரிமை சார்ந்த உங்களோட வழக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க.
இருக்கும்போது இப்போ அவங்க வாங்க முடியாது.
வாங்க முடியாது. உங்களோட உரிமை, உங்களோட அதாவது இவ்வளோ சொத்து எனக்கு சார்ந்தது, இவ்வளவு இந்த ஏக்கர் இவ்வளோ எனக்கு சார்ந்ததுன்னு நீங்கள் உரிமை கோரிட்டீங்கன்னா அந்த உங்களோட வழக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஓ ஆ ஆ ஆ ஓகே.
நன்றிங்க.
ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க சார். ஒரு காலர் இருக்காங்க.
ஹலோ ஹலோ சார், சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
ஹலோ சார், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ எங்கள் இடத்த வந்து ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காரு.
ம்
ஓகே,
அது நாங்கள் ஏற்கனவே கூட சே சேல் பண்ணினது போக எக்ஸ்ட்ரா பிடிச்சி வச்சுருக்காருங்க.
ம்
அது எப்படி சார் இது பண்ணுறதுங்க சார்?
அதாவது ஆக்கிரம் ஆக்கிரமிப்புலேருந்து ஒரு தனிநபர் இருக்காங்க, இல்லை இப்போ வேற ஒரு
எடுத்து.
சரி
நபர் மூன்றாம் நபர் நம்ம சொத்தில் இருக்காங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தை அணுகி அவங்கள வெளியேற்றுறதுக்கு நீங்கள் பண்ணலாம்.
சரி சரி
இரண்டாவது வந்து எவ்வளோ சொத்தில் ஆக்கிரமிப்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சர்வேயரை வச்சு அதுக்கான பணத்தை கட்டி நீங்கள் சர்வேயரை வச்சு அந்த ஆக்கிரமிப்பு நிலை எவ்வளோன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்து மூலமாக அவங்கள எவிக்ஷன் பண்ணுறதுக்கு உரிய நிவாரணம் நீங்கள் பெறலாம்.
சரி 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 சரி.
இதுதான் உங்களுக்கு சட்டப்பூர்வமான நிவாரணமாக இருக்கும்.
ஒரு வாட்ஸ்அப் கேள்வி இருக்கு, அதுக்கு போகலாம் சார். இது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது பெயர் கமலி, திருவண்ணாமலை மாவட்டம். எனது கணவர் கவர்மெண்ட் கிளர்க்காக வேலை பார்த்தார். எனது கணவரும் நானும் டிவோர்ஸ் இல்லாமல் பிரிந்து பத்து வருடங்களாகிறது. இரண்டு மாதத்திற்கு முன்பு அவர் இறந்து விட்டார். அதை அவரின் குடும்பத்தினர் எனக்கு தெரிவிக்கவில்லை. எனது எனக்கு பதினேழு வயதில் மகன் உள்ளார். எனது கணவர் நாமினி போடாமல் இருந்துவிட்டால் இறந்து விட்டதால் அவருடைய வேலை மற்றும் சொத்து எனக்கோ எனது மகனுக்கோ கிடைக்குமா? என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும்? எவ்வாறு அணுகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீண்டும் ஒரு கேள்வி இருக்கு. கணவரின் சொத்திலிருந்து மட்டும் உரிமை கோர முடியுமா அல்லது பூர்வீக சொத்திலிருந்தும் உரிமை கோர முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
இப்போ இறந்துட்டாரு அப்படின்னும் போது த அந்த இறந்த இடத்துல மனைவி, மகன், இந்த ரெண்டு பேர் வருது. ஸோ வாரிசுதாரர் சான்றிதழில் அப்போ அவங்க அம்மாவோ இல்லை அவங்களோட அவங்க அம்மா உயிரோடு இருக்காங்க, அவங்க அப்பா இருந்தாங்கன்னா அவங்களும் லீகல் ஏரில் இருப்பாங்க. ஸோ இதுதான் நாலு பேர். இவங்க நாலு பேருக்கும் தான் அந்த சொத்துல இன்டர்ஸ்டேட் உயில் எழுதாமல் இறந்துட்டார் அப்படின்னா இன்டர்ஸ்டேட். ஸோ இங்கே டிவோர்ஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா ஏன்னா அவங்க வந்து சட்டப்பூர்வமாக விவாகரத்து எதுவுமே பெறலை. ஸோ அந்த கல்யாணம்ன்றது அங்கே செல்லுபடி தான். ஸோ இந்த நாலு பேருக்குமே உரிமம் இருக்குது. ஸோ இதில் பூர்வீகம் அப்படின்னு பார்த்தா பேரன். ஸோ அவர் இவர் கணவருடைய சொத்துல இந்த அம்மாவுக்கு உரிமை இருக்குது, மகன்ன்ற பேரில் இவருக்கு உரிமை இருக்குது. ஸோ இவங்க ரெண்டையுமே கிளைம் பண்ணலாம். ஆனால் வாரிசுதாரர் சான்றிதழ் is very important. அதில் யார் வராங்களோ அவங்க தான் வாரிசுதாரர். அதுலேருந்து சக்சஷன் நம்ம என்ன என்ன வந்து நம்ம உரிமையல் சட்டத்தில் போய் கேட்போம்னா, நாங்கள் தான் அந்த உரிமையை சொத்துக்கான உரிமையாளர்கள்ன்ற ஒரு சூட்டை அவங்க ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும்.
பாகப்பிரிவினை சூட்டு
பாகப்பிரி ஆ பாகப்பிரிவினை இதில் சக்சஷன் வந்துடும், சக்சஷன் வரும்.
சக்ஸஸ் அண்ட் சர்டிஃபிகேட்.
ஓகேங்களா? எனக்கு இதில் உரிமம் இருக்குன்னா வாரிசுதாரர் சக்சஷன், இல்லைன்னா இதுதான் வந்து அதோட வழி. ஓகேங்களா? சூட் ஃபார் டிக்ளரேஷன் எப்போ வரும் அப்படின்னா, இந்த ஓஎஸ்ல இந்த தாத்தா இந்த தாத்தா இவருடைய மகன், அதாவது இதுவே இந்து கோபார்சனரி ஆக்டில் இந்த சொத்து செல்ஃப் அக்யூர்டா இல்லாமல், அதாவது தானாக அவங்களா சம்பாதிக்காம வெறும் ஆன்செஸ்ட்ரல், இப்போ சொன்னாங்க இல்லையா எனக்கு பூர்வீக சொத்து, அது என்ன மாதிரி வந்த சொத்து, அதில் வரும்போது அந்த உரிமத்தை நம்ம கேட்க முடியும்.
ம்
ஸோ அந்த உரிமத்தையும் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே, thank you ma'am. தொடர்ந்து பேசலாம். காலர் ஒருத்தவங்க லைனில் இருக்காங்க. ஹலோ ஹலோ மேம், சொல்லுங்கள் மேம், உங்கள் பேர் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
ஹலோ, நாங்கள் ஈரோடுலேருந்து பேசுகிறோங்க.
சொல்லுங்கள் மேம்.
எங்கள் மாமனார் வந்து சுயமாக சம்பாரிச்ச சொத்து இருந்ததுங்க.
ஓகே
அவர் ஜி அவர் இறந்து போயிட்டாருங்க.
ஓகே
எங்கள் மாமியாரும் இறந்து போயிட்டாங்க.
ஓகே
எங்கள் மா எங்கள் மாமனார் இறந்த கையோடு எங்கள் மாமியார் வந்து என் தான் பேரில் எழுதிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இப்போ எழுதுனவங்க வந்து நாங்களாம் கையெழுத்து போடலைங்க, எனக்கும் ஹஸ்பண்ட் இல்லை.
ம்
இப்போ நான் எங்கள் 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 வீட்டுக்காரோட அக்கா தான் இருக்கிறாப்படி அந்த வீட்டிலைங்க.
ம்
அந்த வீட்டு மேலே வந்து வீட்டை வந்து வச்சு போக்கியத்துக்கு வாங்கிட்டே இருக்கிறாங்க பணங்க.
ஓகே
இப்போ அந்த வீட்டில் நாங்கள் போய் கேட்டால் உனக்கு எந்த உரிமையும் இல்லை, எங்கள் அம்மா பேரில் தான் இருக்குது, எனக்கு தான் சேர்ந்தது அப்படிங்கிற அப்படிங்க. எங்களுக்கு அந்த வீட்டில் உரிமை இருக்கா இல்லைங்களா?
சார், கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் சார்.
ஆமாம், அந்த சொத்து வந்து உங்கள் மாமனார் பேரில் இருந்த சொத்துமா? கரெக்டாமா?
ஆமாங்க. ஆ கரெக்டு தாங்க.
அது ஆ உங்கள் மாமனார் வந்து உங்கள் மாமியார் பேர்லேயோ அல்லது உங்கள் நாத்தனார் உங்கள் கணவரோட அக்கா பேர்லையோ ஏதாவது உரிமை மாற்றம் செஞ்சுருக்காராமா? பத்திரப்பதிவு ஏதாவது செஞ்சுருக்காராமா?
இல்லை இல்லை இல்லைங்க, எங்கள் மாமனார் இறந்த வரைக்கும் பேங்க்கில் தான் இருந்ததுங்க பத்திரம்.
பத்திர பேங்க்கில் தான் இருந்தது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் உனக்கு குழந்தைகள் இருக்காங்கம்மா?
ஆ எனக்கு பையன் ஒன்று பிள்ளை ஒன்று இருக்குதுங்க.
ஸோ அதனால் உங்களுக்கு உரிமை முழு உரிமை இருக்குதுமா. உன் நாத்தனார், அதாவது உன்னோட கணவரோட அக்காவுக்குமே உங்களோட மாமியாருக்கு ஒரு பாகமும் உங்களுக்கு ஒரு பாகம், மூணு பாகத்தில் ஒரு பாகம் உங்களுக்கு உரிமை இருக்குதுமா.
ஆ எங்கள் மாமியாரும் இறந்து போயிட்டாங்க.
மாமியார் இறந்துட்டாங்கன்னா இரண்டு பாகமாக வருமா.
வர இல்லை, நாங்கள் போய் கேட்டோம்னா இல்லவே இல்லை, உனக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற அப்படிங்க.
அப் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடர்ந்து உங்களோட பாகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா.